ഞാൻ ഇങ്ങനെ മുറുക്കിയിടുന്ന ഇഷ്ടത്തിന്.
എൻ്റെ സാമ്പാർ ഇങ്ങനെയൊക്കെ ഉണ്ടാവുള്ളൂ.
சாம்பார் வைக்கிறாரு. சாம்பார்
പരിപ്പ് വെള്ളത്തിൽ ഇട്ടോ നീ?
ഇട്ടില്ല. പരിപ്പ് നോക്ക് എത്രയാണ് നോക്ക് ഇവിടെ.
പരിപ്പ് ഒരു കൈ തരാൻ മതി. ആ, മതി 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 മതി, ഒത്തിരിയായി.
இந்த பருப்பு எடுத்துருக்குறோங்க. சாம்பார் செய்யறதுக்கு தான் இன்றைக்கி my husband sambar அவியல் இன்றைக்கி. கழுகி சுத்தம் பண்ணிடலாம். கழுகி சுத்தம் பண்ணி எடுத்துகிட்டு வந்தாச்சு. இதில் காய் கட் பண்ணியிருக்கிறாரு எங்கள் வீட்டுக்காரு. காயெல்லாம் கட் பண்ணி போடுறாரு. எல்லா காயும் போடுறாரு. கேரட்டு, சேனக்கிழங்கு, அவரைக்காய், பின்னந்தாண்டா வாழைக்காய், வேற ஒன்றும் இல்லை. காராமணி ஒன்றும் கிட்டியில்லை. இதெல்லாம் போட்டு சாம்பார் இன்றைக்கி. இது நான் தண்ணி ஊற்றியாச்சு. இப்போ இது நம்ம வேக விடுறோம். இந்த பருப்பை. பருப்பு வெந்து கொஞ்சம் வெந்து வரும்போது தான் நம்ம காய் போட போகிறோம். சீரகம் போட்டிருக்குது. சாம்பார் வெங்காயம் ஒரு 10 சாம்பார் வெங்காயம், ஒரு 5-6 பெரிய பூண்டு, கொஞ்சம் மஞ்சள் பொடி.
ആ, ഇത് പൊട്ടിച്ചിട്ട് അത് മതി, മതി.
பாருங்க, அவியலுக்கு காயெல்லாம் கட் பண்ணி வச்சுருக்கோம். அதில் கொஞ்சம் மஞ்சத்தூள் போட்டுக்கலாம். அதே நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு ஒரு பாதி வேக்காடு வெந்து வரட்டும். அப்போ நம்ம தேங்காய் அரைச்சி ஊற்றிக்கலாம். இதில் சாப்பாடு வேகுது. இது பருப்பு நல்லா கொதிச்சு வருது. இதில் காயெல்லாம் கட் பண்ணி வச்சுருக்காரு எங்கள் வீட்டுக்காரு. அவர் தான் சாம்பார் செய்கிறாரு. இப்போ இந்த காயெல்லாம் இதில் போடுறாங்க. எல்லா காயும் போடுறாரு அவர். என்ன காயோ நம்மளுக்கு விருப்பமான காயெல்லாம் போடலாம். அவர் வந்து சேனக்கிழங்கு, உருளைக்கிழங்கு, வாழைக்காய், கேரட்டு, வெள்ளரிக்காய்,
ബീൻസ് ഇട്ടില്ല.
பீன்ஸு, இது அவரைக்காய், இதெல்லாம் போட்டிருக்காரு. கொஞ்சம் உப்பு போட்டுக்கலாம். காய் நல்லா வெந்து வருது. இப்போ இதுக்கு நம்ம தேங்காய் கொஞ்சமாக எடுத்து அரைச்சி ஊற்றிக்கலாம். ரொம்ப அரைக்கக்கூடாது, கொர கொரப்பாக தான் அரைக்கணும் அவியலுக்கு. கொடம்புளி போடுறாரு. இது நம்ம கேரளா புளி. இது நம்ம ஊர் புளியாக இருந்தால் நம்ம வந்துட்டு இறக்கும் போது புளி ஊற்றுவோம்ல, அப்படி ஊற்றினா போதும். பெருங்காயத்தூள் போடுறோம் இப்போ கொஞ்சம். இது இவரோட ஸ்டைலில் சாம்பார் செய்கிறாருங்க. என்னோடய ஸ்டைல் கிடையாது, இவரோட ஸ்டைலில் செய்கிறாரு. அதனால் இதெல்லாம் பார்த்துக்கோங்க. ஜென்ஸுங்கெல்லாம் இதை பார்த்துக்கோங்க. 1.5 டேபிள் ஸ்பூன் வந்துட்டு சாம்பார் பவுட்ரு போட்டிருக்கோங்க. சாம்பார் பவுட்ரு போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. அப்படியே கருவேப்பிலை காம்போடு போட்டிருக்கிறாரு பாருங்கள். கருவேப்பிலை காம்போடு போட்டிருக்கிறாரு. வெங்காயம் இது தேங்காய் கொத்து போட்டிருக்கோங்க. ஒரு அரை முடி தேங்காய் கொத்து போட்டிருக்கேன். இதில் கொஞ்சம் சீரகம் போட்டுக்கலாம். சீரகம் கொஞ்சம் நிறைய போட்டுக்கோங்க, அப்போ நல்லது. 6 சாம்பார் வெங்காயம், 2 பல் பூண்டு போட்டுக்கோங்க. 2 பச்சை மிளகா போட்டுக்கோங்க. இது கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துன்னு வந்துடலாம். இந்த தேங்காய் இதில் போட்டுக்கலாம். இந்த கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துன்னு வந்தோம், இதை இதில் போட்டுக்கலாம்.
தேவையான சால்ட்டு போட்டுக்கலாம். தயிர் ஊற்றிக்கலாம். கொஞ்சமாக ஊற்றிக்கோங்க. இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி விடலாம். அவ்வளோதாங்க, சூப்பரான அவியல் ரெடி ஆகிடுச்சு. நான் தான் அவியல் வச்சேன். அவியல் சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. அவியல் ரெடி ஆகிடுச்சு. இப்போ நம்மளுக்கு வந்து இது இறக்கிக்கலாம். தேங்காய் எண்ணெய் மேலே ஊற்றிட்டு இறக்கிக்கலாம். பாருங்கள், மூடி போட்டு விசில் போட்டு ஒரு 5 விசில் வர வரைக்கும் வேக வச்சோம் இந்த பருப்பு காயெல்லாம். இப்போ இது விசில் போயிட்ட பிறகு இது ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பாருங்கள், ஓப்பன் பண்ணி பார்த்தா இது பாருங்கள் நல்லா வெந்துடுச்சு. பாருங்கள், பருப்பு எல்லாமே வெந்துடுச்சு. இந்த காயும் வெந்துடுச்சு. இப்போ இதுக்கு தாளிப்பு ரெடி பண்ணிக்கிறேன். தாளிப்புக்கு கடாயில் எண்ணெய் ஊற்றிருக்கோம். கொஞ்சம் கடுகு போட்டுக்கலாம். வெந்தயம் ஒன்றும் இடத்தில்லை, வெந்தய பொடி ஒன்று.
ആ വെന്തയം ഇടണം.
ஃபுல் ஃப்ளேம் வெடிக்கும்போது குறைக்கி
അക്യൂസിനെ കാണുന്നില്ല. നാളെ പിടിക്കും സാർ.
பாருங்கள், வெடிச்சிருச்சு. இப்போ இந்த ஸ்டேஜில் சாம்பார் வெங்காயம் போட்டுக்கலாம்.
நல்லா வெடிக்கട്ടെ.
இப்போ ஸ்லோ செய். கொஞ்சம் வெந்தயத்தூள் போட்டுக்கலாம். வெந்தயம் பொடி பண்ண தூள் போட்டுக்கலாம். அதை நல்லா தாளிச்சுக்கலாம். தாளிப்பு ரெடி பண்ணி இதில் போட்டாச்சு. போட்டுட்டு மிக்ஸ் பண்ணி விட்டோம். அடிப்பொலியான டேஸ்டியான சாம்பார் ரெடி ஆகிடுச்சு. அவியலும் ரெடி ஆகிடுச்சு. இப்போது சாப்பாடு ரெடி ஆகிடுச்சுன்னா அப்பளம் வறுத்து சாப்பிட வேண்டியது தான். ஃப்ரெண்ட்ஸ், சாம்பார், அவியல், அப்பளம், சாப்பாடு வச்சு செம்ம டேஸ்டியான இன்றைக்கி சாப்பாடு நல்லா இருந்தது. எங்கள் வீட்டுக்காரர் தான் சாம்பார் வச்சார். அடிப்பொலியாக இருந்தது. ஹோட்டல் சாம்பார் தோத்துறா அந்த மாதிரி இருந்தது. அதே மாதிரி அவியலும் சூப்பராக இருந்தது. ரெண்டு வச்சு செமையாக சாப்பிட்டோம். செமையாக இருந்தது. இந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்தவங்க கண்டிப்பாக வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்தவங்க லைக் போட மறக்காதீங்க, கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் அடுத்த ரெசிபி சந்திக்கிறேன். அது வரைக்கும் உங்களுக்கு விடைபெறுகிறேன். பாய் பாய், see you. இந்த வீடியோ பார்த்தவங்களுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. Thank you for வாட்சிங். ரெடி ஆயிடுச்சு பாருங்கள், எடுத்துக்கலாம்.
பஜ்ஜி டீ சாப்பிட போகிறோம். Evening snacks. இதில் இந்த சாம்பாரை ஊற்றி சாப்பிட்டோம்னா செம்ம டேஸ்ட்டாக இருக்குதுங்க. எங்கள் வீட்டுக்காரர் சாப்பிட்டா சூப்பராக இருந்தது. அதான் நானும் சாப்பிட்றேன். ஹோட்டல் சாம்பார் மாதிரி இருக்குது, செம்ம டேஸ்ட்டாக இருக்குது. அந்த பஜ்ஜிக்கு சாப்பிடும்போது சூப்பராக இருக்குது.
2018 മെയ് 19-ാം തീയതി
ஐயோ வேறு லெவலுங்க இந்த சாம்பார். எங்கள் வீட்டுக்காரர் வச்சார் இந்த சாம்பார் வேறு லெவல், செம்ம டேஸ்ட்டாக இருக்குது.
നിന്നും വാങ്ങിയ സ്വർണം
இதே மாதிரி ஒரு ட்ரை பண்ணி பாருங்கள். என்னவோ சொல்லுவாங்களா, ஆம்பளைங்க சமையல் செஞ்சால் சிம்பிளாக தான் செய்வாங்க, அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கணும்.
വ്യക്തി ബാങ്കിലുണ്ടായിരുന്ന
அந்த மாதிரி செஞ்சுருக்கிறார் எங்கள் வீட்டுக்காரர்.
നശിപ്പിക്കാൻ ശ്രമിച്ചു എന്നും മറ്റുമുള്ള പരാതിയുടെ അടിസ്ഥാനത്തിൽ നടത്തിയ പ്രാഥമിക അന്വേഷണത്തിൽ HRR ജ്വല്ലറിയുടെ ഭാഗത്തു നിന്നും പക്ക നിയമലംഘനം നടന്നു എന്നും ബോധ്യപ്പെട്ടതിനാൽ മേൽ വിവരിച്ച ആദ്യ ഗൂഢവേതന മുൻപത്തിയാർ പങ്കെടുത്ത്.
அடிப்பொலி.